ஆண்டாள் ஆட்சியாக இயற்றிய திருப்பாவை பாசுரம் எட்டு திருப்பாவை பாசுரம் எட்டு பொருள் மகிழ்ச்சியை மட்டுமே சொத்தாக கொண்ட சிலை போன்று அழகு கொண்ட பெண்ணே கிழக்கே விட்டது எருமைகள் மேய்ச்சலுக்காக பசுங்குள் மைதானங்களில் பறந்து நிற்கின்றன அநேகமாக எல்லா பெண்களும் நீராடுவதற்காக வந்து சேர்ந்து விட்டார்கள் அவர்கள் உடனே குளிக்கப் போக வேண்டும் என்று அவசரப்படுத்துகிறார்கள் அவர்களை உனக்காக தடுத்து நிறுத்திவிட்டு உன்னை கூவி கூவி அழைக்கிறோம் கேசி என்னும் அரக்கன் குதிரை வடிவில் வந்தபோது அதன் வாயை பிளந்து கொன்றவனும் கம்சனால் அனுப்பப்பட்ட முஷ்டிகர் உள்ளிட்ட மலர் மல்லர்களை வென்றவனும் தேவாதி தேவனுமாகிய ஸ்ரீ கிருஷ்ணனை நாம் வணங்கினால் அவன் ஆஹா என்று அலறிக்கொண்டு நமக்கு அருள் தருவான் பெண்ணே உடனே கிளம்புவாயாக என்று தோழியர்கள் தன்னுடைய தோழியை எழுப்புகிறார்கள் இதற்கான விளக்கம் திவ்ய தேசமான அத்திகிரி என்று அழைக்கக்கூடிய சின்ன காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை எண்ணி இப்பாடலை ஆண்டாள் பாடுகிறாள் தேவாதி தேவன் என்று இங்குள்ள பெருமாளை குறிப்பிடுவர் கண்ணனின் வீரச் செயல்கள் இப்பாடலில் புகழப்படுகின்றன பெண்கள் தைரியசாலிகளையே விரும்புவார்கள் என்பதே இப்பாடலின் உட்கருத்து ஆகும் ஆணிக்க வாசகர் இயற்றிய திருவெண்பாவை ¡Gracias! Okay. பொருள் தோழியை எழுப்ப வந்த பெண்கள் அன்பு தோழியே கோழி விட்டது பறவைகள் கீச்சிடுகின்றன சரிகம பதனி என்னும் ஏழு சுவரங்களுடன் வாத்தியங்கள் இசைக்கப்படுகின்றன நம் அண்ணாமலையார் கோயிலில் வெண் சங்குகள் முழங்குகின்றன இந்த இனிய வேளையில் உலக இருள் எப்படி நீங்குகிறதோ அதுபோல் பரஞ்சோதியாய் வீசும் சிவனைப் பற்றி நாங்கள் பேசுகின்றோம் அவனது பெரும் கருணையை எண்ணி வியக்கின்றோம் அவனது சிறப்புகளை பாடுகின்றோம் ஆனால் நீயோ எதுவும் காதில் விழாமல் தூங்குகிறாய் இந்த உரத்து உறக்கத்துக்குச் சொந்தமானவளே இன்னும் பேச மாட்டேன் என்கிறாயே வாழ்க நீ பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள திருமாலின் சிவபக்தியைப் பற்றி தெரியுமல்லவா அவர் வராக வடிவமெடுத்து சிவனின் சிவனின் திருவடி காணச் சென்றவர் அப்படிப்பட்ட பெருமையுடைய உலகத்துக்கே தலைவனான சிவனை ஏழைகளின் தோழனை பாடி பகில் மகிழ உடனே புறப்படு என்று எழுப்புகிறார்கள் விளக்கம் என்னவென்றால் இறைவன் மனிதர்களில் உள்ள இருளை போக்குபவர் பணிபடர்ந்த இருள் சூழ்ந்த மார்கழி காளையை சூரியன் எப்படி பிரகாசமாக்குகிறானோ அதுபோல் ஆணவம் பொறாமை அறியாமை ஆகிய இருள் சூழ்ந்த மனதை சிவபெருமான் ஒளி வெல்லமாக்குகிறார் என்பதே இப்பாடல் உணர்த்தும் கருத்தாகும் எட்டாம் பாசுரம் எம் மாணவர்களால் பாடப்பட்ட பாடல் அனைவரும் கேட்டு மகிழுங்கள் நன்றி என்றும் உங்கள் அன்பு முருகேஸ்வரி தமிழாசிரியர் சித்திவயல் நன்றி வணக்கம்